வணக்கம் நண்பர்களே. என்னடா படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டுன்னு அடிக்கிற வெயிலுக்கு கண்ணாடி போட்டால் தாங்க கரெக்டாக இருக்குது. அது இல்லாமல் எதுக்கு தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோம்பேறி சிக்கன் செய்யறதுக்காக சோம்பேறித்தனமாக படுத்துகிட்டு இருக்கோம். என்னடா புதுசாக சோம்பேறி சிக்கன்லாம் சொல்கிறீங்களே, அப்படி ஒரு சிக்கன் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சோம்பேறித்தனமாக செய்கிறது தான் சோம்பேறி சிக்கன். இதை எப்படி செய்யலான்றது ப்ராசஸ் பண்ணிடலாம் வாங்க,
அதுதான்
வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
நீ தான் போகிறது கரெக்ட். நீ சொன்னா உனக்கு தெரியும் எங்கே
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டாக இடத்த செலக்ட் பண்ணோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நடு காடுங்க.
ஏய் வண்டியில் போயிட்டு வா,
கிட்டத்தட்ட வறட்சி இல்லாத காலத்தில் பார்த்திங்கன்னா மழை காலங்களில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டையாக இருந்தது. இப்போ வறட்சியான காலத்தில் தண்ணி இல்லாதனால புல்லுங்கள்லாம் முளைச்சதுனால அந்த சரி அங்கே சிக்கன் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார் யார் போயிருந்தோம் பார்த்திங்கன்னா நான், நம்ம குமார்,
போட்டுருவேன். நான் அங்கே போட்டேன், இங்கே போட்டுருவியா?
இவன் யாரா? நம்ம கருப்பன் குசும்புக்காரன் முன்னாடியே வந்து ரெடியாக உக்காந்துட்டான். ஏன்னா நம்ம ரெடி பண்ண சிக்கனை சாப்பிட்றதுக்காக உட்காந்துக்கிறான் பாருங்க.
நம்ம சிங்கம் பார்த்திங்கன்னா வந்திருக்காரு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அரவிந்த், 4 பேரும் சேர்ந்து நம்ம சிக்கன் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சு நம்ம இப்போ க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம குமாரை ஒரு இன்ட்ரோ எடுக்கலாம்னு எடுத்துகிட்டு போனால் நம்ம எப்பவுமே கேமராவுக்கு முன்னொழி வரமாட்டோம். ஏன்னா நம்ம தேனா வேணான்னு சொல்லிட்டு தான் கேமரா மறைச்சிக்குவார் அவர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கிறாருல, அவரும் சோம்பேறி சிக்கனில் அவர் ஒரு பங்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பேறி சிக்கன் செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு எடுத்து வச்சாச்சு. அடுப்பு ரெடி பண்ணியாச்சு.
பார்த்தீங்கன்னா
அடுப்பு ஏற்கனவே ரெடியாக இருக்குது. சரி ஓகே, ஏப்பா சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு நான் சோம்பேறி சிக்கன் செய்யும்போது சோம்பேறி தான் இருப்பா அப்படின்னு சொன்னார்.
நம்ம ரெண்டு வேலைய ஆரம்பிச்சிட்டாரு.
சரி ஓகே, நீ அமைதியாக உட்காந்துட்டு இருப்ப குமார், நாங்கள் வந்து கட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு நம்ம சிங்கம்.
இவர் வந்து நம்மளால முடியாது, இவர் படுத்து வேலையை முடிச்சிட்டாரு.
அடுத்து பார்த்திங்கன்னா அது கூடவே நம்ம இவங்கெல்லாம் ரெடி பண்ண மாட்டாங்க போலதுன்னு சொல்லிட்டு நம்ம கறியை படுத்து தூங்கிட்டாருங்க. சரி ஓகே தூங்குப்பா, நான் உன்னை எழுப்பி கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு படு படு படுன்னாச்சு.
வாயில தான் வச்சாரு. கீழே
அவர் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டார். நம்ம கறியை ரொம்ப டயர்டாக இருக்குங்க.
சொல்லினே இருக்கணும்.
சரி என்னென்ன பார்த்திங்கன்னா சிக்கன் ஒரு 1.5 கிலோ வேணும்னு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
நல்லா சொல்லு தாத்தா மாதிரி ஆயிரு.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சோம்பேறி சிக்கன் செய்கிறதுக்கு கரண்ட் எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம கடு காட்டில் இருக்கோம் பார்த்திங்களா.
சொல்லு பாயப்பா.
சோம்பேறித்தனமாக செய்கிற சிக்கன் தான் சோம்பேறி சிக்கன். சரி இது எப்படி செய்யலான்ட்டு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறோம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லா சிக்கனை கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா கழுவி எடுத்திங்கன்னா மட்டும்தான் அதில் இருக்கிற கிருமிங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கும். சுத்தமாக செய்யும் போது தான் நல்லாயிருக்கும். அது எப்பயுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கறியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கறியும் வெயிட்டிங். எதுக்காக அப்படின்னா நம்ம கறி துண்டு எதனா போடுவாங்கன்ட்டு. அடுப்பும் வெயிட்டிங். எதுக்கு அப்படின்னா நம்ம குண்டா வச்சு நம்ம சமைக்கிறதுக்காக வெயிட்டிங். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய பச்சை மிளகா பாக்காட்டம் அரிச்சு போடுவார்னு பார்த்தா வாழை அரிஞ்சு போட்டார். சரி அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கு தேவை பார்த்திங்கன்னா இப்போ சிக்கன் மசாலா வேணும்னா சிக்கன் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதுனா இஞ்சி பூண்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஒரு டம்ளர், கொஞ்சம் மஞ்சாத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க தேவையான பொருள். இதை வச்சு நம்ம கூட்டுக்கிட்டு எதுவும் அரைக்க தேவையில்ல. நமக்கு தேவையான இது பதத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அது அடுப்பு வச்சு பாண்டில் எண்ணெயை ஊற்றியாச்சு.
ஊத்து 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 ஏய் என்ன எப்படி நீ எனக்கு புரியல.
அந்த வேலையை சோம்பேறித்தனமாக நம்ம குமார் செஞ்சுட்டார். சின்ன கப்பில் ஊற்ற லேட் ஆகும்னு சொல்லிட்டு டம்ளரில் மட்டும் ஊற்றிட்டாருங்க.
சும்மா வெறும் பாட்டில் போக வருது, அதை சூடு.
அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது போடலாம் அப்படின்றதுக்கு இல்லை இல்லை கடுகு சீரகம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு சீரகம் போட்டாச்சு. கடுகு சீரகம் போட்டு முடித்தோடனே அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கூட பின்னாடியே கருவேப்பிலை போடணும் அப்படின்னு, கருவேப்பிலை போடணுமா, சரிப்பா இருப்பா எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு கேப்பில் நம்ம ஆள் ஏலக்காய் நாலு தூக்கி போட்டாருங்க. அது எந்த கேப்பில் கொண்டு வந்தான்னு தெரில.
அவ்வளோ தீ தீது.
சோம்பேறித்தனமாக செய்யலான்னா விட மாட்டேங்கிறாங்க. சோம்பேறி இல்லாமல் வேலை செய்யணுமா, வேலை செஞ்சால் தான் சிக்கன் கிடைக்குன்றாங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை நல்லா மணக்க ஆரம்பிச்சிச்சு. வணக்கும் போதே தெரியும் பார்த்திங்கன்னா அதில் வாசனை ஓரளவு நல்லா நறுமணம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த கருவேப்பிலை கருகிறதுக்கு முன்னாடியே அதில் பார்த்திங்கன்னா தேவையான வெங்காயத்தை போட்டு வணக்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா நம்ம கருவேப்பிலை கருகிடுச்சுன்னா சாப்பிட்றது நல்லா இருக்காது. கருவேப்பிலை எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்தளவுக்கு தலைமுடி நல்லா கருப்பாகவும் இருக்கும், ரொம்ப உதிராமல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்க ஆரம்பிச்சிச்சு. எதுக்காக பச்சை மிளகா போட்டு வணக்குனீங்க அப்படின்னா, எப்படின்னா ஸ்டார்டிங்லேயே வணக்கிட்டிங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பச்சை மிளகா ஸ்டார்டிங்லேயே போட்டு வணக்கிறது. பொறுமையாக வணக்கினதுக்கப்புறம் அதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஓரளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு கொதி விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், அந்த பொடி பொடியாக நறுக்கி வச்சு பார்த்திங்கன்னா அந்த பெரிய வெங்காயத்தை அப்படியே மேலாப்பில் பரபரப்பாக தூவ விட்டு போடுப்பா குமார் அப்படின்னு டக்குன்னு போட்டாருங்க. இப்போயே பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை லைட்டாக கருக ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளேயே நம்ம போட்டுட்டோம். அதனால் வந்து ஈட்டை வந்து இதாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு ரொம்ப கருகல் விடாமல் பொன்னிறமாக வணக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷம் வணக்கினீங்கன்னாவே அந்த அடுப்பு வந்து வேகமாக நடக்கும். நம்ம கேஸ் அடுப்பை விட விறகு அடுப்பு வந்து கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா அனல் வந்து அதிகமாக இதில் கிடைக்கும். அதனால் நமக்கு தேவைக்கேற்ப இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வணங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் உப்பு போடணும் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா உப்பு போட தேவையில்ல, நமக்கு பச்சை மிளகா பத்தாதுன்னு சொல்லி நம்ம காஞ்ச மிளகா ஒரு 4 மிளகா அள்ளி கிள்ளி போட்டாச்சுங்க. கிள்ளி போட்டதில் தக்காளி வந்து அப்படியே தான் பார்த்திங்கன்னா இதுதான் சோம்பேறித்தனமாக இருக்குது. அரிஞ்சு
நம்ம சிங்கம் பார்த்திங்கன்னா தக்காளி மிஸ் ஆயிடுச்சுப்பா, தக்காளி போடல அப்படின்னு தக்காளி அரிய ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பார்த்திங்கன்னா அப்படியே ஆன் டைமில் அப்படியே சைனா செஃப் மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு. சைனாவில் தான் பார்த்திங்கன்னா அப்படியே ஆன் டைமில் அங்கங்கே நறுக்கி அப்படி அப்படியே போடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம சைனா செஃப் மாதிரி தான் இவரும். சில இன்க்ரீடியன்ஸ்லாம் அப்படியே ஆன் டைமில் ஆட் பண்ணுவார். தக்காளியெல்லாம் முன்னாடி நறுக்கி வச்சா டைம் ஆகும் இல்லையா, அப்படியே ஆன்லைனில் அரிஞ்சு விட்டு அது பாட்டுக்கு வேலையை பார்க்கும், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம குமார் சரி ஓகே லைட்டாக தீர் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை செய்வோம் கொஞ்சமாவது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே மனசு உறுத்திருக்கும் போல இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வணங்க ஆரம்பிச்சிட்டாரு. வணங்கி முடித்தோடனே ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வதங்கினோடனே நல்லா மிஸ் ஆன தக்காளியெல்லாம் எடுத்து வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்கும்போதே வாசனை எப்படியே கும்முன்னுது. அதில் இன்னும் ஆட் பண்ண வேண்டியது இஞ்சி பூண்டு விழுது அதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை களத்தில் இறக்கிடுவோம். இறக்குன உடனே பார்த்தீங்கன்னாவே சிக்கனை கொட்டி 5 நிமிஷம் தாங்க ஆச்சு. வாசனை இஞ்சி பூண்டு போட்டதுலேருந்தே மூக்கை தொலைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பயங்கரமாக இருந்துச்சுங்க சிக்கனு. கிட்டத்தட்ட இருட்டுற டைம் ஆயிடுச்சு இப்போ. ஆனால் இப்போ நிலா பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சத்தோடு இருக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அது இல்லாமல் அடுப்பு நல்லா பயங்கரமாக எரிஞ்சிட்டு இருந்து. கிட்டத்தட்ட சம்மர் கேம்ப் போவீங்க பார்த்தீங்களா, சம்மர் கேம்ப் அந்த மாதிரி கேம்ப்பு போகிற மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தெரில.
வேலை செஞ்ச மாதிரியே ஃபீலை வச்சுக்கோங்க. இந்த மூஞ்சி எங்கே வச்சுங்கிறான்னு தெரில. நீ பெரிய வேலைலாம் ஒன்றும் செய்ய வேணாம், வேடிக்கை மட்டும் பார் யாருன்னா வராங்களான்ட்டு. அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் வணக்கிட்டு இருங்க. வணக்கிட்ட அப்புறம் நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த சிக்கனை வந்து நல்லா பாயில் பண்ண போகிறோம். என்னடா சோம்பேறி சிக்கன் சொல்லி ஏகப்பட்ட பேர் வேலை செய்கிறீங்களா அப்படின்னுல, கிட்டத்தட்ட பார்க்கும்போது அப்படி தான் தெரியும், ஏகப்பட்ட பேர் வேலை செய்கிற மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கூட ஆகணும் இது செய்கிறதுக்கு. சோம்பேறித்தனமாக யதார்த்தமாக செஞ்ச சிக்கன் தாங்க இது சோம்பேறி சிக்கன். அதனால தான் இதுக்கு பேர் சோம்பேறி சிக்கன் சொல்லிட்டு வச்சுக்கிறோம். ஏன்னா வந்து காட்டில் வந்து எல்லா பொருளும் வச்சு செய்ய முடியாது இல்லையா, இருக்கிற பொருளை வச்சு சிறப்பாக செஞ்சுட்டு போகலான்னு தான் செஞ்சது. சரி ஓகே, வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கிற வரைக்கும் நமக்கு என்ன பண்ணோன்னா மூடி வச்சு வேக வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, மேலே ஒரு இலையை போட்டு வேக வைக்கலாம். போடுறா இலையை நம்ம சிங்கம் ஒரு இலையை போட்டாச்சு. அடுத்து நம்ம கரண்டியை தூக்கி மேலே வச்சாச்சு. ஒரு கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம்.
அதான் காட்டிட்டோம்பா அப்படின்னாரு. சரி சரி இப்போ அதிகமாக போடாதப்பா, சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு
அவ்வளோதாங்க முடிஞ்சுது இன்க்ரீடியன்ஸு. இப்போ நல்லா கறி வந்துச்சுன்னா சாப்பிட ஆரம்பிச்ச வேண்டியதான். நம்ம கருப்பன் போயிட்டாரான்னு பார்த்தா அவன் அங்கிட்டே தான் படுத்து கிடக்கான், போக மாட்டான் போல், சாப்பிட்டு தான் போவான்.
இவ்வளோ தாங்க சோம்பேறி சிக்கன் செய்கிறது சாதாரண விஷயம் தாங்க, சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு எந்த ஸ்டெயினும் பண்ண தேவையில்ல. இப்போ நல்லா கறி வந்து கிரேவி ஆகிற அளவுக்கு வெந்துச்சுன்னா போதும். நமக்கு இதில் ஏதாவது தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா தயிர் ஒரு பாக்கெட்டும் சில இன்க்ரீடியன்ஸ் சேர்த்தும் போது கிரேவி வந்துடும். இப்போ நம்ம உப்பு கறி மட்டும் செஞ்சதுனால இது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம் அந்த ப்ராசஸை. இதுக்கு
அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு அரவிந்த் ஏழை இலையை போட்டு மேலே கரண்டியை போட்டார். போட்டால் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வில்லேஜ் சமையலில் போடுற மாதிரியே இல்லை. போட்டாச்சு, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சாப்பிட போகிறோம். சரி அப்படியே அந்த இலையை கொட்டுமா அப்படின்னு கேட்டார். வேணாம் வேணாம் அப்படியெல்லாம் கொட்டாத, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலையை ரெடி பண்ணியாச்சு. அந்தரவன காட்டில் நடு இடத்துல சிக்கன் சமைச்சு கிட்டத்தட்ட நாங்கள் 4 பேர் மட்டும் சாப்பிட்றோம் அப்படின்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.